أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அல்லாஹு தாலா பதினான்கு வசனங்கள் வரை பேசியதை நாம் பார்த்தோம். பின்பு பதினைந்தாவது வசனம் முதல் அதில் அல்லாஹு தாலா பெற்றோர்களின் பக்கம் தன்னுடைய சொற்றொடரை திருப்பி இருக்கின்றான். பெற்றோர்களுடைய விஷயமாகத்தான் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். இப்போது அதில் நேற்றைய முன்தினம் பெற்றோர்களுடைய இந்த விஷயத்தில் அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய மதிநுட்பமான இரண்டு விஷயங்களை நான் சொல்லி, ஒன்று, ஒரு ஆண் பெண் இணைந்து குழந்தை குழந்தையாக பிறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிஸ்டமேட்டிக்கே ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பின்பு இரண்டாவது, நபிமார்கள் அல்லாஹ்விடமிருந்து வஹி வரக்கூடியவர்கள், நபிமார்களாகவே இருந்த போதிலும் அவர்கள் கூட பெற்றோர்களுடைய விஷயத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தங்களுடைய தாய்மார்கள் தங்களுடைய தந்தைகள் யாராக இருப்பினும் அவர்களிடத்தில் நபியாக இருந்தாலும் கண்ணிய குறைவாக நடப்பதற்கு அனுமதி இல்லை என்பதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நடந்த ஒரு விஷயத்தை சூரா மரியமிலிருந்து நேற்றைய தினம் பார்த்தோம். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தையும் பேசுகின்றான். அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹு தாலா பேசுகின்றான். இங்கும் தாய்மையை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். வத்குரு ஃபில் கிதாபி மர்யம், நபியே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியும் இந்த வேதத்தில் இருக்கிறது, இதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து கூறுங்கள். இதில் ஏகப்பட்ட படிப்பினை இருக்கிறது. குறிப்பாக தாய்மார்களுக்கு பல பயங்கரமான படிப்பினைகள் இதில் இருக்கிறது. இதின் தபதத் மின் அஹ்லிஹா மகானன் ஷர்கியா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை தங்களுடைய குடும்பத்தார்களை விட்டு பைத்துல் முகத்தஸிலிருந்து, ஜெருசலத்திலிருந்து கிழக்கு நோக்கி கிழக்கு பக்கத்திலே தனிமையான ஒரு இடத்திற்கு சென்றிருந்தார்கள். ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, அவர்கள் தங்களை தாங்களே மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையும் இட்டார்கள். இந்த நேரத்தில் ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா, நம்முடைய ரூஹாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அனுப்பி வைத்தோம். இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட வராங்க. ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா, ஒரு அழகான தோற்றமுடைய மனித ரூபத்தில் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல முறை மனித ரூபத்தில் வந்திருக்கிறார்கள். இப்போ ஹதீஸை ஜிப்ரீலிலும் இதை நாம் பார்த்திருக்கிறோம். திஹியத்துல் கல்பு என்று சொல்லக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்களிலேயே மிக அழகான தோற்றமுடையவராக இருந்த ஒரு சஹாபி. இந்த சஹாபியின் தோற்றத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் அவர்களை காணக்கூடிய நேரத்தில் திஹியத்துல் கல்பி என்ற சஹாபி தான் வந்து செல்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு என்று சஹாபாக்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சென்றதற்கு பின்னால் சொல்வார்கள், இப்போது வந்தது யார் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வார்கள். இப்படி பல முறை நடந்திருக்கிறது. இதே போன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அழகான மனித ரூபம் கொண்ட ஒரு தோற்றத்தில் அருகில் வருகிறார்கள். இப்ப இதை மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததுமே காலத், அவங்க சொல்றாங்க, இன்னி அஊது பிர் ரஹ்மானி மின்கின் மின்க இன் குன்த தகியா. நெருங்கி வரக்கூடிய அந்த மனிதரை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் இரையச்சவாதியாக இருந்திருப்பின், நீங்கள் இரையச்சவாதியாக இருந்தால் நீங்கள் என்னை நெருங்குவதை விட்டு ரஹ்மானிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். பக்கத்துல வராதீங்க, நீங்க யாரோ ஒருத்தவங்க, நான் உங்களுக்கு ஒரு அந்நிய பெண், என் பக்கத்தில் வராதீர்கள். நீங்கள் தக்குவாதாரியா இருந்தால் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ரஹ்மானிடம் நான் உங்களை விட்டு பாதுகாவல் தேடுகின்றேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால இன்னமா அன ரசூலு ரப்பிகி, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, நான் உங்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தூதராவேன். நான் ரசூல், இன்னமா அன ரசூலு ரப்பிக். இப்ப நான் வந்திருக்கக்கூடிய ரீசன் லி அஹபலகி குலாமன் ஜக்கியா, உங்களுக்கு தூய்மையான ஒரு மகனை அல்லாஹு தாலா அன்பளிப்பு செய்ய இருக்கின்றான். ஒரு தூய்மையான ஒரு மகனை அல்லாஹ் உங்களுக்கு வழங்க இருக்கின்றான். காலத், மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, அன்னா யகூனுலி குலாம், எனக்கு எப்படி ஒரு ஆண்மகன் பிறப்பார்? என்ன பேசுறீங்க நீங்க? அன்னா யகூனுலி குலாம், எப்படி எனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பார்? வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஒரு அந்நிய ஆணும் என்னை தொட்டது கிடையாது இதுவரை.
வலம் யம்சஸ்னி பஷர், அதே நேரத்தில் வலம் அக்கு பகியா, நான் நடத்தை கெட்டவளும் இல்லை, நான் தவறான வழி தவறியவளும் இல்லை, என்னை எந்த ஒரு ஆண்மகனும் தொட்டதும் இல்லை, தீண்டியதும் இல்லை, பிறகு எப்படி எனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான்? அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால கதாலிக், அது அப்படிதான், அது அப்படிதான், அவ்வளவுதான், இது ரப்புடைய ஏற்பாடு. உங்களுடைய ரப்பு கூறுகின்றான், தொடர்ந்து பேசுறாங்க, கால ரப்புகி, உங்களுடைய ரப்பு கூறுகின்றான், ஹுவ அலைய ஹையின், இது அவனுக்கு இலகுவானது. ஒரு ஆண் தொட்டதற்கு பின்புதான் குழந்தை பிறக்கும் என்ற லாஜிக் எல்லாம் உலகத்துக்கு. இப்போது நாம் ஒன்றை செய்ய போகின்றோம், இதுவரை உலகத்தில் எங்கும் நடக்காதது, இனியும் இன்ஷா அல்லாஹ் நடக்காது. அல்லாஹு தாலா ஒன் அண்ட் ஒன்லி பீஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா மிகப்பெரிய அற்புதமாக இந்த உலகத்திற்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். அது அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இது அல்லாஹிற்கு மிகவும் லேசானது. வலி நஜ்அலஹு, அவரை அல்லாஹு தாலா ஆக்கப் போகின்றான். ஆயத்தல் லின்னாஸ், மக்களுக்கு அத்தாட்சியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆக்க இருக்கின்றான். இது மக்களுக்கு அத்தாட்சி, ஆயத்தல் லின்னாஸ் அவர்கள். வரஹ்மத்தம் மின்னா, மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமானவங்க இல்ல. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகில மக்களுக்கு ரஹ்மத்தோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நம் புறத்திலிருந்து ரஹ்மத்தாக இருக்க போகின்றார்கள். வரஹ்மத்தம் மின்னா, இந்த உலக மக்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அத்தாட்சியாகவும் நாம் ஆக்க இருக்கின்றோம். வரஹ்மத்தம் மின்னா, நம் புறத்திலிருந்து அருளாகவும் அவரை நாம் ஆக்க இருக்கின்றோம், கருணையாக ரஹ்மத்தாகவும் நாம் ஆக்க இருக்கின்றோம். வகான அம்ரம் மக்லியா, இந்த விஷயத்தை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், இது நடந்தே தீரும். இப்ப யார் தடுத்தாலும் யார் கஷ்டப்பட்டாலும் இது நடக்காம இருக்க போறதில்லை. வகான அம்ரம் மக்லியா, இது நடக்கவே போகின்றது என்று அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை சொல்லிட்டு ஃபஹமலத்ஹு, இப்போ கருவுறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கருவுறுகிறார்கள். ஃபஹமலத்ஹு ஃபன்தபதத் பிஹி மகானன் கசியா, இப்போ குழந்தையை பெற்றெடுப்பதற்காக ஒரு தொலை தூரத்திற்கு செல்கிறார்கள். அந்த தொலை தூரம் தான் பைத்துல் முகத்தஸிலிருந்து ஒன்பது மைல் தொலைவில் இருக்கக்கூடிய அரபியில் பைத்துல் லஹம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இன்று பலஸ்தீனுக்கு முஸ்லிம்களும் யூதர்கள் மட்டும் சண்டை போடல, கிறிஸ்தவர்களும் சைலண்டாக அந்த இடத்தை சொந்தம் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய இடம்தான் இந்த இடம். இயேசு கிறிஸ்து அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம். இன்றைக்கும் ஆங்கிலத்தில் அந்த இடத்துக்கு பேர் பெத்லஹம். பெத்லஹம் என்பது கிறிஸ்தவர்கள் சொந்தம் கொண்டாடக்கூடிய இடம். இந்த இடத்திற்கு தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைய தினத்தில் இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னால் சென்ற இடம். இப்போ அந்த இடத்துக்கு போறாங்க. ஃபஹமலத்ஹு ஃபன்தபதத் பிஹி மகானன் கசியா, தொலை தூரத்தில், அதாவது பலஸ்தீனிலிருந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒன்பது மைல் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்றார்கள். அந்த இடத்துல மகாது இலா ஜித்இன் நஹ்லா, ஒரு பேரிச்ச மரத்திற்கு கீழாக அவர்களுக்கு இருந்த வலியும் வேதனையும் அவர்களை கொண்டு வந்து சேர்த்தது. ஆள் யாரும் இல்லை, துணை யாரும் இல்லை, ஒரு மரத்தடியில் சென்று அமர்கிறார்கள். ஒரு மரத்தடியில் சென்று தள்ளாடி அமர்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அங்கு கொண்டு போய் சேர்த்தது. இப்போ நல்லா கவனிக்கணும், இந்த இடத்தில் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு வேதனை இருக்கும். கடுமையான வேதனை, பயங்கரமான வேதனை ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் இருக்கும். பிரசவ வலி என்பது தமிழில் மறுபிறவி என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வேதனையை ஒவ்வொரு தாயும் அனுபவிக்கவே செய்கிறார். இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டாவது ஒரு வேதனை இருந்தது. அதுதான் இங்க குர்ஆன் பேசுது. எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய வேதனை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இப்ப இருக்க போகுது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் பிரசவ வலி. இப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய வலி என்னவென்றால் அது மனவலி, மனவேதனை. என்ன பதில் சொல்லுவோம்? இப்போ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, இவங்களுடைய உம்மா இருக்கிறாங்க, சகோதரர் ஹாரூன் இருக்கிறார், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் செஞ்சிருக்கக்கூடிய தன்னுடைய அக்கா இருக்கிறாங்க. எல்லாம் இருந்த போதிலும் தனிமையில் வந்ததற்கான காரணம் பிரசவத்திற்கு இந்த குழந்தை எங்கிருந்து நீ கொண்டு வந்தாய் என்று யார் எப்படி சொல்றது, என்ன பேசுறது, என்ன பேசுவாங்க மக்கள், ஊரார்கள் என்ன பேசுவாங்க, எப்படி என்ன பார்ப்பாங்க என்ற மனவேதனை கடுமையாக அவர்களை வாட்டி வதைத்தது மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. இப்ப இந்த தாய் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் இருவிதமான வலியை உணர்கிறார்கள். ஒன்று, எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய பிரசவ வலி. மற்றொன்று, இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் இது அல்லாஹுடைய சோதனை, அல்லாஹுடைய அத்தாட்சி என்பது நமக்கு தெரியும். மக்கள் இதை எப்படி பேசுவார்கள், எப்படி நம்புவார்கள், நான் எப்படி நம்ப வைப்பேன், யார் சொல்வா இது அல்லாஹின் புறத்திலிருந்து எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தாட்சி என்று நான் சொன்னால் யார் இதை நம்புவார்கள்? அல்லாஹ் அதற்கான சான்றாக எதை வழங்குவான்? எதுவுமே தெரியாது. இப்படிப்பட்ட நேரத்தில் மனவேதனைக்கு மேல் மனவேதனை அடி அடைகின்றார்கள். இப்படி அடையக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை, காலத் யாலைத்தனி மித்து கபல ஹாதா வகுந்து நஸ்யம் மன்சியா. இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருப்பதற்கு முன்னால் நான் கருவுற்ற நேரத்தில் யாருக்கும் தெரியாது. கரு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்ததை எப்படி எப்படியோ மறைச்சி மேனேஜ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படியே வந்துட்டு இருந்தேன். இந்த நிலை வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனா இப்ப குழந்தையை நான் பெற்றெடுக்க போகின்றேனே, பிரசவிக்க போகின்றேனே, இது மறைக்க முடியுமா? இது வெளியே தெரிஞ்சு போயிடும். இப்ப இந்த நிலை எனக்கு வருவதற்கு முன்னால் நான் மௌத்தாகி இருக்க கூடாதா? மித்து கபுல ஹாதா, இதற்கு முன்னதாகவே நான் மரணித்து இருக்க வேண்டாமா? வகுந்து நஸ்யம் மன்சியா, அப்படி நான் மௌத்தாகி இருந்தால் இந்த வேதனையை பற்றிய எந்த சிந்தனையும் எனக்கும் இருந்திருக்காது. நான் மௌத்தானதை நானும் மறந்து மக்களும் மறந்து எல்லாம் முடிஞ்சு போயிருக்குமே.
என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேசக்கூடிய நேரத்தில் ஃபனாதாஹா மின் தஹ்திஹா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழாக ஒரு வானவர் அவரை அழைக்கிறார். அல்லா தஹ்சனி, இப்படி எல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். அல்லா தஹ்சனி, இவ்வளோ பெரிய ஏற்பாட்டை செய்யக்கூடிய படைத்த ரப்புல் ஆலமீன் குழந்தை பிறந்ததற்கு பின்னால் அதை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹுக்கு தெரியாதா என்ன? உங்களுடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹுக்கு தெரியாதா என்ன? அல்லா தஹ்சனி, கவலை கொள்ள வேண்டாம். கத் ஜஅல ரப்புகி தஹ்தகி சரியா. இப்ப ஆக வேண்டிய வேலையை பாருங்க. உங்களுக்கு கீழாக அல்லாஹு தாலா உங்களுக்காக ஒரு ஆறை ஓட வைத்திருக்கின்றான், நீரோற்றை ஒரு ஓடையை ஓட வைக்கின்றான். வஹுஸ்ஸி இலைக்கி, இந்த பேரிச்ச மரத்தினுடைய மரத்தை நீங்கள் உலுக்குங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரெக்னன்ட் பெண்மணிக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய குரானுடைய டிப்ஸ், குரானிலிருந்து அல்லாஹு தாலா டிப்ஸை தரான் தாய்மார்களுக்கு. பிரசவ வேதனையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும், மூன்று விஷயங்களை இங்கு அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கிறான் பாருங்க, எவ்வளவு அழகா படைத்த ரப்புல் ஆலமீன். வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிதிஇன் நஹ்லதி துசாகித் அலைக்கி ருதபன் ஜனியா. நீங்க எந்த மரத்துக்கு கீழே ஒதுங்கி இருக்கிறீங்களோ இந்த பேரிச்ச மரத்தை நீங்கள் உலுக்குங்கள். இப்போது இந்த பேரிச்ச பழங்கள், அந்த மரம் அந்த பேரிச்ச பழங்களை, கனிந்த பேரிச்ச பழங்களை உங்களுக்காக உதிரச் செய்யும். அது உதிரும், அதை எடுத்து சாப்பிடுங்க. ஃபகுலி, அந்த பேரிச்ச பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. இப்போ உங்களுக்கு அயன் சக்தி ரொம்ப தேவை. நீங்க கவலைப்படுறதெல்லாம் விட்டுட்டு இப்போ குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய இந்த உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுக்கு கீழாக ஒரு நீரோடையை அல்லாஹ் துவங்கி வைத்திருக்கின்றான், அது ஓடிக்கிட்டு இருக்கு. இது இல்லாம நீங்க பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்கள். இப்போ உங்களுக்கு அயன் சக்தி ரொம்ப தேவை. ஃபகுலி வஷ்ரபி, தண்ணியை எடுத்து குடிங்க. நிறைய பெண்களுடைய சுகப்பிரசவத்துக்காக போவாங்க. ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய நர்ஸும் மருத்துவர்களும் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, தண்ணி இல்லை என்று சொல்லுவார்கள். அதெல்லாம் சும்மா மருத்துவம் வியாபாரம் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம மெடிக்கல் மாஃபியாவை பல தடவை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி கம்மியாயிடுச்சு. ஆனா இங்கு அல்லாஹு தஆலா மிக அழகாக பேசுகின்றான். ஒரு தாய்மாருக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய நேரத்தில் பனிக்குடத்தில் தண்ணீர் அதிகமாக இருக்க வேண்டும். இப்போ அல்லாஹு தஆலா சொல்றான், வஷ்ரபி, தண்ணியை குடிங்க. ஒரு பிரசவிக்கக்கூடிய தாய் நீரை அதிகமாக குடிக்க வேண்டும். ஃபகுலி, பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்க. வஷ்ரபி, தண்ணியை நல்லா குடிங்க. வகர்ரி ஐனா, கண் குளிர்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. உங்களுக்கு ஒரு வாரிசு வரப்போகின்றது. வகர்ரி ஐனா, கவலைப்படக்கூடிய நேரம் அல்ல இது, கஷ்டப்பட வேண்டிய நேரம் அல்ல. ஏற்படக்கூடிய வலியை தாங்கிக் கொள்ளுங்கள். வகர்ரி ஐனா ஃபஇம்மா தரயின்ன மினல் பஷரி அஹதா ஃபகூலி இன்னி நதர்து லிர்ரஹ்மான் ஸௌமன் ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. இப்ப அல்லாஹு தஆலா குழந்தை பிறப்பதற்கான எல்லா விதமான டிப்ஸையும் கொடுத்துட்டான். இப்ப கொடுத்ததற்கு பிறகு ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது, இந்த குழந்தையை எடுத்துட்டு எப்போ எப்படியும் நீங்க ஊருக்குள்ள போய் தான் ஆகணும். இப்படி நீங்க ஊருக்குள்ள போனீங்க அப்படின்னா அந்த மக்கள் யாராவது ஏதாவது பேசுனா நீங்க எதுவும் அவங்க கிட்ட பேசாதீங்க, நீங்க எதுவுமே அவங்க கிட்ட பேசாதீங்க. நான் என்னுடைய ரஹ்மானுக்காக நோன்பு வச்சிருக்கிற, நான் பேச மாட்டேன் என்று சொல்லுங்கள். ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, இன்றைய தினம் நான் பேச மாட்டேன், நான் என்னுடைய ரஹ்மானுக்காக நோன்பு நோட்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீங்க சொல்லிட்டு அமைதியா இருங்க. மற்றதெல்லாம் அல்லாஹு தஆலா பார்த்துப்பான். மீதி எல்லாம் என்ன நடக்க போகுது, என்ன ஆக போகுது அப்படின்றதை அல்லாஹு தஆலா பார்த்து கொள்வான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறாங்க. உலகத்திலேயே ஷைத்தானால் தீண்டப்படாத ஒரு குழந்தை உலகத்திற்கு முதல் முதலாக கடைசியாகவும் பிறக்கக்கூடிய அந்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த பிரசவம் வானவருடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமையில் நடக்கின்றது. பேரிச்ச மரத்திற்கு கீழாக நடக்கிறது. பேரிச்ச பழத்தை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ் ஏற்படுத்திய நீரோடையை அருந்திவிட்டு கண்குளிர்ச்சியாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரசவம் நடக்கிறது. எந்த ஆண்டும் எந்த ஆணும் தீண்டாமல் அல்லாஹினுடைய அத்தாட்சியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திற்கு வருகிறார்கள். இப்போது அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்குள் செல்கிறார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா தொடர்ந்து பேசுகின்றான். அதை இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினத்தில் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.